இதுதான் எருக்கலை மரம்னு சொல்லுவாங்க. இந்த செடியில் இருக்க பூவை நீங்கள் கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் உடச்சி பார்த்துருக்கீங்களா? இது ஒரு மேஜிக் ஃப்ளவர்னு சொல்லுவோம். ஸோ இந்த மேஜிக் ஃப்ளவரை பற்றி பாப்பா கிட்ட சொல்லணும்னு சொல்லி ஆர்வமாக நான் போகும்போது பாப்பா ரொம்ப சோகமாக உட்காந்துருந்தா. என்ன பாப்பா சோகமாக உட்காந்துருக்கேன்னு கேட்கும்போது, அம்மா கிளாஸில் ஒரு டெஸ்ட்டு வச்சாங்க, இருபத்தஞ்சு மார்க்குக்கு நான் அதை ஒழுங்காகவே எழுதலை, அதில் மார்க் வருமான்னு தெரியலன்னு சோகமாக இருக்கா. இவ்வளோதான விஷயம், இதுக்கா சோகமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அந்த magic flower பற்றி சொல்லணும்னு சொல்லிட்டு நான் அவளை கூட்டிகிட்டு போனேன். இந்த செடியில் உள்ள பூவை நீ ட அமுக்குனேன்னா அதில் டப்புன்னு சவுண்டு வந்தால் நீ பாஸ் ஆயிடுவ, அப்படி இல்லைன்னா ஃபெயில் ஆயிடுவ. நைன்டீன் கிட்ஸில் உள்ள எல்லாருமே இதை பண்ணி நாங்கள் பார்ப்போம் அப்படிங்கிறத நான் பாப்பா கிட்ட சொன்னேன். அவளும் ரொம்ப ஆர்வமாகவே அப்படியாம்மா நீங்களே பறிச்சு கொடுங்க அந்த பூவைன்னு சொன்னால். நானும் நானும் அவள் சொன்னனால அந்த பூவை பறித்து கொடுத்தேன். அந்த பூவை டப்புன்னு அமுக்கி பார்க்கும்போது அவள் உள்ள ஹாப்பினஸை நானும் புரிஞ்சுக்கிட்டேன். அவளும் நான் சொன்ன மாதிரியே அமுக்கி பார்த்துட்டு நான் பாஸ் ஆயிடுவேன் அப்படிங்கிற ஃபீலோடு அவளும் ஹாப்பினஸ் ஆனால். இதில் நிறையா மருத்துவ குணங்களும் இருக்குது. ஸோ நீங்கள் நைன்டீன் கிட்ஸாக இருந்தால் கண்டிப்பாக இந்த செடியை நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. அது என்னங்கிறத நம்மளோட கமெண்ட்டை சொல்லுங்கள். Thank you, see you, bye.